இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை திருப்பூரில் போய் ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறான் அப்படின்னா, திருப்பூர் நகரமே நாசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அதற்கு அவன் சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து, சென்னைக்கு அடுத்தபடியாக பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நகரமாக திருப்பூர் மாறிவிட்டதா, இது ஒன்று சொல்கிறான். ரெண்டாவதாக அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, கஞ்சா போதைப் பொருட்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடமாக திருப்பூர் மாறிடுச்சு அப்படின்னு ஆட்டுக்குட்டி சொல்கிறான். முதல்ல ஆட்டுக்குட்டி சொல்கிற அந்த வீடியோவை பாருங்க, அதன் பிறகு நம்ம தொடர்ந்து பேசலாம்.
எனக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் நடக்கக்கூடிய நகரத்துல, அதிகப்படியாக கஞ்சா இருக்கக்கூடிய சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய நகரத்துல இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய நகரமாகவும் கூட திருப்பூர் நகரம் இருக்கு.
இப்போ சமீபத்தில் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அமித்ஷா வந்தாலும் சரி, யார் வந்தாலுமே சரி, தமிழ்நாட்டுக்கு மேலே ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வழக்கம். அதைத்தான் வழிமொழிந்திருக்கிறான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்தியாவிலேயே பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பற்ற மாநிலங்கள் அப்படிங்கிற பட்டியலில் ஒன்றிய அரசே வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல்படி தமிழ்நாடுக்கு எத்தனாவது இடம்? முதல் ஐந்து இடங்கள் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் உட்பட ஐந்து மாநிலங்கள் முதல் பட்டியலில் இருக்கிறது. தமிழ்நாடு அந்த பட்டியலில் இல்லை. அப்ப ஏன் அமித்ஷாவிலிருந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வரைக்கும் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம தெரியல. ஒண்ணும் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் புக்கு படிக்கிற ஆட்டுக்குட்டி அண்ணாமலை உங்க ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்களே வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியை நான் வந்து சுட்டி காட்ட விரும்புறேன். அதுல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, இந்தியாவிலேயே மிகவும் பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள்ல பெங்களூரும் சென்னையும் தான் முதலிடத்துல இருக்கு. இது சொன்னது ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்களே இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார்கள் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. இதையெல்லாம் நீ படிக்காம திருப்பூர்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு அங்க நாசமா போகுது திருப்பூர்னு சொல்லி இப்படி பேசிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, உன்னுடைய திட்டம் புரியுது. ஏன்னா திருப்பூர்ல எப்படியாவது வரணும். இப்ப கோவை வந்துருச்சு, ஈரோடு அப்படி மெதுவா எட்டி பார்க்கிற, இப்ப திருப்பூர் இப்படி ஒரு சேர்ந்து சுத்தி வளைச்சு போட்டா கொஞ்சம் வசதியா இருக்குங்கிறது உன்னுடைய திட்டம். ஆனால் அந்த மக்கள் நம்ப போறதில்லை. ஏன்னா திருப்பூர் மக்களும் அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கும் தெரியும் இன்றைய ஆட்சி எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று. அடுத்ததாக இன்னொன்னு சொல்றான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. என்ன சொல்றான் அப்படின்னா, சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலே அதிகமான போதைப் பொருள் புழங்கக்கூடிய இடமாக திருப்பூர் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். நான் சும்மா கேட்கிறேன் ஆட்டுக்குட்டி, நீ போலீஸ்ல வேலை செஞ்சவன் தானே. நான் இப்ப இந்தியாவுக்குள்ள போதைப் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது இல்லையா?
போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடாது இல்லையா? இப்போ தமிழ்நாடாகட்டும், கேரளாவாகட்டும், இல்லை ஆந்திராவாகட்டும், தெலுங்கானாவாகட்டும், இந்த இடத்திற்கெல்லாம் போதைப் பொருள் வருது அப்படின்னா எங்க இருந்து வரணும்? இந்தியாவுடைய எல்லைகள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கு? மோடி அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்தியாவுடைய எல்லை பகுதிகள் இருக்கு. துறைமுகங்களாகட்டும், விமான நிலையங்களாகட்டும், இல்லை எல்லையோர பகுதிகளாகட்டும், இவை எல்லாமே மோடி அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அவங்கள மீறி உள்ள ஒரு பொருள் வரவோ போகவோ செய்யாது. அப்படி இருக்கும்போது எப்படி இந்தியாவுக்குள்ள இந்த அளவிற்கு போதைப் பொருள் புழங்கிட்டு இருக்கு? இப்போ இந்தியாவில் பல ஊர்களில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது. மணிப்பூர்ல இந்த கலவரத்திற்கு மிக முக்கியமான காரணம், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கக்கூடிய மெய்தி இன மக்களிடம் போதைப்பொருள் பழக்கம் அதிகமாக இருக்கிறதுன்னு ஊடகங்களே ரிப்போர்ட் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், விமான நிலையங்கள் வழியாக, துறைமுகங்களின் வழியாக எப்படி இந்தியாவுக்குள்ள போதைப் பொருட்கள் வருது? இந்தியாவுக்குள்ள வந்தாதானே தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் அது கிடைக்க முடியும். அப்போ இதற்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது யார்? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. நீ போலீஸ்ல இருந்தேன்னு சொல்ற, ஆனா நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிற. சரி, உன்னுடைய அறியாமை. இன்னொன்று கூடுதலா சொல்றேன் ஆட்டுக்குட்டி, அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய துறைமுகம் இல்லையா, அதை வந்து தாரை வார்த்து கொடுத்தார் மோடி. வந்து தன்னுடைய நண்பன் அதானிக்காக தாரை வார்த்து கொடுத்தார். அங்க உலகத்துல எந்த இடத்திலையும் பிடிக்காத அளவிற்கான பல லட்சம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள போதைப் பொருட்கள் அந்த துறைமுகத்துல பிடிக்கப்பட்டது. உனக்கு தெரியும் தானே ஆட்டுக்குட்டி? இன்னைக்கு வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் என்ன ஆச்சு? ஏதாவது உனக்கு தெரியுமா ஆட்டுக்குட்டி? உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா நீ திருப்பூர்ல இருந்துட்டு நீ வடை சுடுற, தமிழ்நாட்டில் இருந்துட்டு நீ வடை சுடுற. உனக்கு ஒன்றை புரிஞ்சுக்கோ, நீ நல்லா புரிஞ்சுக்கோ, தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கிறாய் இல்லையா? நீ எப்படி இன்னைக்கு பாஜக இந்தியா முழுவதும் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு சிறு குழந்தைகளுக்கும் கூட தெரியும் இல்லையா? நேர்மையான முறையில் மோடி ஒரு தேர்தலை எதிர்கொள்ள முடியுமா? நான் கேட்குறேன், சவால் விட்டு கேட்குறேன் ஆட்டுக்குட்டிட்ட, ஆட்டுக்குட்டி, மோடியோ அமித்ஷாவோ வாக்குச்சீட்டினுடைய அடிப்படையில் அவர்களுடைய சொந்த தொகுதியான குஜராத்தில் நின்று வெற்றி பெற முடியுமா? முடியாது. அது உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீ அதிகாரம் இருக்கிறதுக்கு அதிகபட்சம் நீ ஆட்டம் போடுற, அது நீ போடு, நீ போட்டுட்டு அதை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை விட நீங்கள் ஒன்றும் பெரிதல்ல, சரியா? மக்கள் தான் இந்த நாட்டினுடைய எஜமானர்கள், அதை நீ புரிந்து கொள். அங்கே போய் தொடர்ந்து நீ வடை சுடுறது இருக்கு இல்லையா? உன்னை பற்றி கேட்கிறேன் நான் ஆட்டுக்குட்டி, உன் மேலே இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டு, நீ எப்படி சம்பாதித்தாய்? பெங்களூர்ல இருக்கு இல்லையா? நான் உட்பட பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இவ்வளோ ஒரு சாதாரண ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ இல்லது ஒரு சாதாரண வார்டு மெம்பர் கூட ஆகாத உனக்கு எப்படிப்பா இவ்வளவு கோடி ரூபாய் நீ சம்பாதிச்ச? பதில் சொல்ல முடியும் உன்னால? தமிழ்நாட்டு மக்கள் கேட்குறாங்க. நீ அங்கே வந்து நின்று நீ வடை சுட்டுட்டு இருக்கிற. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். நீ எத்தனை வழி வேணாலும் தேடிட்டு வா, நீ எந்த குறுக்கு வழி வேணாலும் வா, தமிழ்நாடு எப்போதுமே பாஜகவையும் அதே போன்று ஆர்எஸ்எஸ்ஸையும் வேறறுக்கும் என்பதை புரிந்து கொள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சுழற்சி முறையில காலையிலிருந்து இரவு வரை மிக வேகமாக ஆற்றலோடு தமிழகத்தில் ஒரு நகரம் பணி செய்து கொண்டிருக்கிறது என்றால் இரவிலும் சரி பகலிலும் சரி அது திருப்பூர் நகரம். எந்த ஒரு ஊருக்கு ஒரு மாற்றம் வர வேண்டுமோ இல்லையோ திருப்பூர் நகரத்துக்கு வரணும். காரணம், இந்திய அரசுக்கு தமிழக அரசுக்கு நம்முடைய மக்களுக்கு இவ்வளவு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பூர் நகரம் என்னைக்கு ஒரு குப்பை மேடாக இங்கே மாற்றி வைத்திருக்கின்றார். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நம்ம பார்க்கிறோம், தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. குப்பை மேடாக மாற்றியதை விட அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் நடக்கக்கூடிய நகரத்துல அதிகப்படியாக கஞ்சா இருக்கக்கூடிய சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய நகரத்துல இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய நகரமாகவும் கூட திருப்பூர் நகரம் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்தியாவினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கறாங்க. ஒரு நம்பிக்கையோடு திருப்பூர் மக்களின் மீது ஒரு நம்பிக்கையோடு இங்க வந்து பீகார்ல இருந்து, ஜார்க்கண்ட்ல இருந்து, ஒரிசாவிலிருந்து இருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் இங்கே திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கறாங்க. நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சனை தான். ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு மாநகரத்துல மாற்றம் வருகிறதோ இல்லையோ, நம்முடைய மாநில தலைவரின் முன்பு நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்தபடி இந்த மூன்று சட்டமன்றத்திலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய மாற்றத்தோடு இங்க நம்முடைய
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.